இந்திய கடற்படை தளபதி வெளியிட்ட தகவல் தற்போது தேசிய அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்தியா ஒவ்வொரு 40 நாட்களுக்கும் ஒருமுறை இந்தியா தனது கடற்படைக்கு ஒரு புதிய போர்க்கப்பல் அல்லது நீர்மூழ்கி கப்பலை சேர்க்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கப்பல்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்படையை வலுப்படுத்தும் நோக்கத்தில் முன்னெடுத்து வரும் இந்த திட்டம் நாட்டின் பாதுகாப்பு வலையை மேலும் உறுதிப்படுத்துவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்திய கடற்படையில் வரும் 2035ஆம் ஆண்டிற்குள் 200 போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் இடம்பெறும் வகையில் மும்முரமாக செயல்பட்டு வருகிறோம். பிரதமர் மோடியின் கனவான 2047ஆம் ஆண்டிற்குள் நம் கடற்படை சுயசார்பு நிலையை அடைந்துவிடும். அந்த வகையில் வரும் 2025ஆம் ஆண்டிற்குள் 200க்கும் மேற்பட்ட கப்பல்கள் இணைக்கப்பட்டிருக்கும். இப்போதே நம் கடற்படை வசம் 52 கப்பல்களை கட்டுவதற்கான ஆர்டர்கள் உள்ளன. இப்போது இந்திய கடற்படையில் 145 கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கிகள் உள்ளன. நம் நாட்டின் ராணுவத்துறை வெகுவாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. நம் நாட்டின் ராணுவ உற்பத்தி கடந்த 10 ஆண்டுகளில் 1.5 லட்சம் கோடி ரூபாயை எட்டியிருக்கிறது. ஏனெனில் ஒரு நாட்டின் கடற்படை வலிமையானால் அந்த நாட்டை யாரும் எளிதில் அச்சுறுத்த முடியாது என்பது வரலாறே காட்டும் உண்மை. 2015க்கு முன்பு இந்தியா பெரும்பாலான கப்பல்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தது. அது கூட போதுமான அளவில் கிடைக்கவில்லை. ஆனால் மோடி அரசு வந்த பிறகு மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் நாட்டின் கப்பல் தொழிற்சாலைகள் நவீனப்படுத்தப்பட்டன. தனியார் துறைக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இதனால் இன்று கப்பல்கள் விரைவாகவும் தரமாகவும் தயாராகின்றன. உலக அளவில் ஜப்பான் ஒரு வருடத்தில் 3 கப்பல்கள் கட்டும் சாதனையை வைத்திருந்தது. இன்று இந்தியா அதனை உடைத்தெறிந்து வருகிறது. இது தற்போது உலக அளவில் எந்த நாடும் செய்ய முடியாத சாதனை. இந்த வேகத்தில் சென்றால் சில ஆண்டுகளில் சீனாவின் கடற்படை அளவுக்கு இந்தியாவும் வளர்ந்துவிடும். அடுத்த சவால் அமெரிக்காதான். இந்தியாவுக்கு வெறும் போர்க்கப்பல்கள் மட்டும் போதாது. விமானம் தாங்கி கப்பல்கள், தாக்குதல் நடத்தும் கப்பல்கள், உளவு கப்பல்கள், நீர்மூழ்கிகள், சப்ளை கப்பல்கள், இப்படி பல வகைகள் தேவைப்படுகிறது. இந்த வகை அனைத்திலும் இந்தியா தற்போது வேலை செய்து வருகிறது. INS Vikrant என்ற விமானம் தாங்கி கப்பல் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது என்பது உலகத்திற்கு பெரிய செய்தி. அடுத்ததாக அன்ட்ரோத் என்னும் உளவு கப்பல் மற்றும் நீர்மூழ்கி தடுப்பு கப்பல் கடலில் இறக்கப்பட்டது. இது கடற்படை பாதுகாப்பை இன்னும் வலுப்படுத்தும். இத்தகைய கப்பல்கள் கடலில் எதிரி நீர்மூழ்கிகளை கண்டுபிடித்து அழிக்கும் திறன் கொண்டவை. இந்தியாவின் இந்த வேகமான வளர்ச்சி உலக நாடுகளுக்கு ஒரு செய்தி. இந்தியா இப்போது தன் பாதுகாப்பை யாரிடமும் கேட்டு வாங்கும் நிலையை விட்டு விலகிவிட்டது. தன் தேவையை தானே உருவாக்கும் சக்தியாக மாறி வருகிறது. ஏற்கனவே ஒரே நேரத்தில் 50 போர்க்கப்பல்களை நிறுத்தி வைக்கக்கூடிய விசாகப்பட்டினம் கடற்படை தளத்தில் வரும் 2037ஆம் ஆண்டிற்குள் புதிதாக 25 போர்க்கப்பல்கள் இணைக்கப்பட உள்ளன. இந்திய கடற்படையின் அணுசக்தி முன்னேற்றங்களால் இந்திய பெருங்கடலை தனது அணுசக்தி கோட்டையாக இந்தியா மாற்றியிருக்கிறது.